Praise the Lord. ஜீவனோடு கூட இருக்கிறீங்கன்னா ஹல்லேலூயா, சந்தோஷம். நம்ம இன்னைக்கு கிறிஸ்துவனுடைய வெற்றி பவனியை கொண்டாடுகிற ஒரு நாள் இல்லையா? நான் இன்னைக்கு காலைல தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் இன்னைக்கு கொடுக்க போகிற செய்தியை போன வாரம் கொடுத்து, போன வாரம் கொடுத்துருந்த செய்தியை இந்த வாரம் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் ஏனோ தெரியல, ஆண்டவர் அந்த செய்தியை முன்னாடி கொடுக்க வச்சுட்டாரு. ஸோ இன்னைக்கு இன்னொரு உடன்படிக்கையை நம்ம பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. ஆனால் இந்த உடன்படிக்கை தான் போன வாரம் நம்ம தியானித்த உடன்படிக்கைக்கு ரொம்ப அடிப்படையானது. ரைட்? இந்த உடன்படிக்கை என்ன பார்க்கலாம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 12-13 வசனங்கள். Numbers chapter 25 verses 12 and 13.
ஆகையால் இதோ அவனுக்கு என் சமாதானத்தின் உடன்படிக்கையை கட்டளையிடுகிறேன். அவன் தன் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்து இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவ நிவர்த்தி செய்தபடியினால் அவனுக்கும் அவனுக்கு பின்பு அவன் சந்ததிக்கும் நித்திய ஆசாரிய பட்டத்திற்குரிய உடன்படிக்கை உண்டாயிருக்கும் என்று சொல் என்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே. இப்போ இது யாருக்கு கொடுக்கப்பட்ட உடன்படிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பினேகாசுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உடன்படிக்கை. இந்த பினேகாஸ் யாருன்னு கேட்டீங்கன்னா, பினேகாஸ் எலியேசரினுடைய குமாரன். எலியேசர் யார்? ஆரோனுடைய குமாரன். இவங்கெல்லாம் லேவி கோத்திரத்துல வந்த ஆசாரியர்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஏன் அவருக்கு இந்த நித்திய ஆசாரிய பட்டம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டா, வசனம் சொல்லுது ரொம்ப அழகா, அந்த ஆசாரிய பட்டத்தை தேவன் அவருக்கு கொடுத்ததின் காரணம் அவர் தேவனுக்காக காண்பித்த பக்தி வைராக்கியமாம். என்ன பக்தி வைராக்கியம் காண்பித்தார்? எல்லாரும் ஒரு பெரிய பிரச்சனையோடு ஆசரிப்பு கூடார வாசல்ல நின்றுட்டு இருக்காங்க இஸ்ரவேல் ஜனங்கள். முந்தன அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா பிலேயாம் வர்றான், என்னென்னவோ சாபத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் மேல வைக்க நினைக்கிறான். அவன் சபிக்க நினைக்கிற ஒரு ஒரு வார்த்தையும் ஆண்டவர் ஆசீர்வாதமா மாத்தினார். ரைட்? நல்லா கவனிங்க சபையே, உங்களை சபிக்க நினைக்கிறவனுடைய வார்த்தை உண்மையிலே சொல்ல போனா உங்களுக்கு விரோதமா செயலாற்ற முடியாது. நீங்க யாரு? தேவனுடைய பிள்ளைகள். ஆனால் அப்படிப்பட்ட பாதுகாப்பை பெற்றிருந்தவர்கள் என்ன செய்கிறாங்க இப்போ? அந்த மோவாபிய பெண்களோடு கூட அவர்கள் தொடர்பு வைக்க ஆரம்பித்த உடனே வாதை இஸ்ரவேலுக்குள் உண்டாக ஆரம்பித்ததாம். நல்லா கவனிங்க, தேவனுடைய பாதுகாப்பு நம் மீது இருக்கிறது. ஆனா அந்த பாதுகாப்பை தற்காப்பதும் அதை தகர்ப்பதும் நம் கையில் தான் இருக்கிறது.
God's protection is upon us, but whether we have the protection or we lose the protection depends on what we do. நாம் செய்கிறதை தான் சார்ந்தது. இவங்க வந்து தேவன் கட்டளையிடாத அந்த மோவாபிய பெண்களிடத்தில் உறவு வைத்து கொண்டபடியினால் அவர்களை திருமணம் செய்யக்கூடாதுன்றார் ஆண்டவர். கரெக்டா? ஆண்டவர் என்ன சொல்றாரு? அந்நிய தெய்வர்களை வணங்குகிறவர்கள் அவர்களை நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது, திருமணமே பண்ணக்கூடாதுன்றார். இதுல தன் சகோதரனிடத்தில் அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை அழைத்து கொண்டு ஒருத்தன் வர்றான். இதை பார்த்த உடனே பினகாசுக்கு வந்தது கோபம். நீ பாவம் செய்யறதுனால நீ அடி வாங்குறது மட்டும் இல்ல, இஸ்ரவேல் சபை அனைத்துமே அடி வாங்குறது. நான் என்ன பண்றேன், ஒரே குத்தா குத்திடுறேன்னு ஒரு ஈட்டியை எடுத்துக்கொண்டு போய் என்ன பண்றான், உருவ குத்தி போட்டு அவங்கள ரெண்டு பேரையும் அவன் அவங்களுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பை செலுத்தின உடனே ஆண்டவர் சொல்றாரு, இவன் எனக்காக காண்பித்த பக்தி வைராக்கியத்தை நிமித்தமாக நான் என்ன செய்வேன், இவனுக்கு நித்திய ஆசாரிய பட்டத்தை நான் கொடுப்பேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு வந்து அந்த ஆசாரியத்துவம் நித்திய ஆசாரியத்துவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பட் நமக்கு நல்லாவே தெரியும், லேவி கோத்திரத்துல வந்தவர்களுக்கு மட்டும்தான் ஆசாரியத்துவம் கொடுக்கப்பட்டது. லேவி கோத்திரம் எப்பவுமே வைராக்கியம் உள்ள கோத்திரம் தான். நீங்க பாத்தீங்கன்னா மோசே மலையின் மேல் ஏறி போயிருக்கிறார். கீழே ஆரோன் என்ன பண்ணிட்டாரு, ஜனங்களுடைய வற்புறுத்தலை தாங்காமல் அவர் பொன் கன்றுக்குட்டியை செய்து எல்லாரும் அந்த பொன் கன்றுக்குட்டியை வணங்குகிறார்கள். வணங்க ஆரம்பித்த உடனே ஆண்டவர் மோசேயை கீழே அனுப்புறாரு, போ, இந்த ஜனங்கள் என்ன செஞ்சிட்டாங்க, கலகம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, நீ போலன்னா இப்ப பெரிய பாவம் நடக்கும்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டார். மோசே கீழே வந்து பார்க்கிறாரு, பொன் கன்றுக்குட்டியை பார்க்கிறார். தேவன் சொன்ன ஒரு காரியத்தை செய்யக்கூடாதுன்னு சொன்ன காரியத்தை செஞ்சிட்டு இருக்கிறாங்க இஸ்ரவேல் மக்கள். உடனே கோபத்துல கையில கொண்டாந்து 10 கட்டளைகளையும் என்ன பண்ணிட்டாரு, போட்டு உடைச்சது மட்டுமல்ல, கோபத்துல அவங்க செய்த பொன் கன்றுக்குட்டியை ஒட்டச்சி அதை நொறுக்கி அந்த தண்ணீர்ல கலந்து விட்டு குடின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு, அவன் அவன் தன் சொந்த சகோதரன் என்று கூட பார்க்காத என்ன பண்ணிரு, போய் வெட்டு அப்படின்ன உடனே எழுந்து மோசேயினுடைய வார்த்தை நிறைவேற்றினது யாரு? லேவி கோத்திரம் மட்டும்தான். ஹல்லேலூயா. தேவனுக்காக பக்தி வைராக்கியம் என்னன்னா, அவருடைய கற்பனைகளின்படி அவருடைய கட்டளைகளின்படி நடக்கணும். ஆண்டவருடைய வார்த்தை விட்டு, அவர் சொல்ற காரியத்தை விட்டு, அவருக்கு கீழ்ப்படுகிறதை விட்டுட்டு நம்ம சுகபோகத்துக்காக நம்ம வாழக்கூடாதுன்னு நினைச்ச ஒரு கோத்திரம். அதனாலதான் அவங்களுக்கு ஆசாரியத்துவமே கொடுக்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஓகே, இப்போ இந்த ஆவிக்குரிய பலிகளை செலுத்துகிறது நாம் மற்றவர்களுக்காக செய்யும் போதுதான் ஆசாரிய ஊழியத்தை நம்ம செய்றோம். லேவியர்கள் தங்களுக்காக பலிகள் செலுத்தி கொண்டாங்களா?
இல்ல, அவங்களும் குறைவுள்ள மனுஷர்கள். அதனால என்ன செஞ்சாங்க? தங்களுக்கும் செலுத்தி கொண்டார்கள். ஆனால் பிரதானமாய் அவர்கள் மற்றவர்களுக்கு தான் அந்த பலிகளை செலுத்தினார்கள். அதே போல நீங்களும் நானும் நமக்காக ஜெபிக்க கூடாதுன்னு இல்லை, ஜெபிச்சுக்கலாம். ஆனா நம்ம என்ன செய்யணும்? மற்றவர்களுக்காக நாம் அதிகமாய் ஜெபிக்கும் பொழுது, மற்றவர்களுக்காக நாம் பரிந்து பேசும்போது, நாம் எல்லா சூழ்நிலையிலையும் ஆண்டவரை நின்று துதிக்கும் போது, நம்மை விட்டு கொடுத்து எனக்காக வாழ ஆண்டவரை உமக்காக வாழ்றேன்னு சொல்லும்போது மற்றவர்களை நாம் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்துகிறோம், பலப்படுத்துறோம். அப்படி பலப்படுத்தும் போது நிச்சயமாய் ஆசீர்வாதம் திரும்ப வரும். அல்லேலூயா. ஆண்டவருக்கு அவர் சொல்றார், ஒரு கலசம் தண்ணீர் கொடுக்கிறவன், தீர்க்கதரிசிக்கு கொடுக்கிறவன் தீர்க்கதரிசியினுடைய பலனை பெறாமல் போக மாட்டான். நல்லா கவனிங்க, தீர்க்கதரிசி யார்? தீர்க்கதரிசி ஒரு மனுஷன், கரெக்டா? தீர்க்கதரிசி என்பவன் ஒரு மனுஷன். அந்த மனுஷனுக்கு நீங்க ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தீங்கன்னா அந்த தண்ணீருக்கான பலன் உங்களுக்கு திரும்ப வராம போகாதுன்னு சொன்னார்னா, நீங்க பரிந்து பேசுறீங்க, ஆசாரிய ஊழியத்தை செய்றீங்க. யாருக்காக செய்றீங்க? யாருக்காக செய்றீங்க? மனுஷனுக்காக செய்றீங்களா? தேவனுக்காக செய்றீங்க. அவருக்கென்று நீங்கள் செய்யும் போது இன்னும் எவ்வளவு நிறைவான பலன்களை அவருடைய கரத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். யோசித்து பாருங்க. அல்லேலூயா. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது, அந்த ஆசாரியத்துவ ஊழியத்தை நான் நிறைவேற்றினேன்னா இந்த உடன்படிக்கை என் மேல் இருக்கிறபடினால். இப்ப நல்லா புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? பினெகாஸ்க்கு கொடுக்கப்பட்டது, ஆனா உண்மையிலே யார்கிட்ட நிறைவேறுது? புதிய உடன்படிக்கையில கிறிஸ்து இயேசுகிட்ட தான் நிறைவேறுது. அவர்கிட்ட நிறைவேறிடுச்சுன்னா அவருடையதெல்லாம் என்னுடையது, என்னுடையதெல்லாம் அவருடையதுன்னு சொல்லக்கூடிய நிலையில இருந்தா எனக்கு என்ன இருக்கு? இப்ப நித்திய ஆசாரியத்துவத்துக்குரிய அந்த பலன்கள் எனக்கும் இருக்கிறது. ரைட்? இப்ப எனக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்? முதலாவது வாசிக்கலாம். சங்கீதம் 106 30-31 வசனங்கள். Psalm 106 verses 30 and 31.
அப்பொழுது பினெகாஸ் எழுந்து நின்று நியாயம் செய்தான். அதனால் வாதை நிறுத்தப்பட்டது. அது தலைமுறை தலைமுறையாக என்றைக்கும் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது.
ஓகே, பினெகாஸ் எழுந்து நின்று என்ன செய்தாராம்? நியாயம் செய்தாராம். என்ன நியாயம் செய்தார்? தேவன் சொன்னதுக்கு கீழ்ப்படியாம ஒருத்தன் போறான், அவன் தண்டிக்கப்படணும்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு? உருவ குத்தி போட்டார். அதுக்குன்னு நீங்க போய் யாரையும் பாவம் செய்யறாங்கன்னு சொல்லி என்ன செஞ்சிடாதீங்க, வார்த்தையினாலும் குத்தாதீங்க, கத்தினாலும் குத்தாதீங்க, எதுனாலும் குத்தாதீங்க. ரைட்? அவங்களுக்காக முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. அதுதான் நம்ம செய்ய வேண்டிய காரியம். ரைட்? ஒருவர் தப்பு செய்கிறாங்க அப்படின்னா அவங்கள தண்டிக்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லை, ஒரே நிமிஷத்தில் தண்டிச்சிடலாம். நீங்களும் நானும் வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி தண்டிக்க அழைக்கப்பட்டவர்கள் அல்ல, முழங்காலை முடக்கி ஜெபிக்க அழைக்கப்பட்டவர்கள் நாம். ஹல்லேலூயா. முழங்காலை முடக்கி ஜெபிக்கும் போது அந்த தேவனுக்கு விரோதமா இருக்கிற ஆத்துமா ஆண்டவருக்கு முன்னாடி வந்து மண்டிட்டுருச்சுன்னா முடிஞ்சு போச்சு வேலை.
ஆத்மாவை காப்பாற்றிட்டீங்க, அதே நேரத்தில் ஆண்டவர்கிட்ட இருந்து உங்களுக்கு பலன் நிறைய வரும். என்ன பலன் வரும்? அவர் சொல்றாரு, நீதியாக அது உங்களுக்கு எண்ணப்படும். அவனுக்கு மட்டும் இல்லை பாருங்க, தலைமுறைக்கே சொத்து சம்பாதிச்சு வச்சுட்டு போயிட்டான். என்ன சொத்தை சம்பாதிச்சு வச்சுட்டு போயிட்டான்? நீதி என்னும் சொத்தை அவர் சம்பாதித்து வைத்து போனார். ஹல்லேலூயா. இப்போ நம்ம தேவனுடைய இந்த ஆசாரியத்துவ ஊழியத்தை நம்ம நிறைவேற்றும் போது ஆண்டவர் என்ன செய்யறாராம்? நமக்கு நீதியை கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சரியா? இப்போ என்ன நீதியை கொடுக்கிறார்? ஏற்கனவே தான் நான் ரட்சிக்கப்பட்ட உடனே இயேசு கிறிஸ்து எனக்கு தன்னுடைய நீதியை கொடுத்துட்டாரே. பாவமாக்கப்பட்டு எனக்கு அவருடைய நீதி எனக்கு கொடுத்துட்டார். நான் தான் நீதிமான் ஆயிட்டேனே, விசுவாசத்தினாலே நீதிமான் ஆயிட்டேன். என்ன விசுவாசிக்கிறேன்? இயேசு மரித்தார் என் பாவங்களுக்காக, அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள்ல உயிரோடு கூட என்னை நீதிமான் ஆக்குறதுக்கு அவர் தான் உயிரோடு கூட எழுந்துட்டார். நான் விசுவாசிச்சனாலே தேவனுடைய நீதி, கிறிஸ்து இயேசுவின் நீதி என்ன செய்யப்பட்டுருச்சு? எனக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டுருச்சு. இப்ப என்ன திரும்ப புதுசா கொடுக்க போறாரு அப்படின்னு கேட்டா, நல்லா கவனிங்க, பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிற நீதி உங்களுக்கு ஒரு இலவசமான ஈவு, right? It's a free gift. ஆனால் நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற இதை வைத்துக்கொண்டு என்ன கிரியை செய்கிறீர்கள் என்பது மிக மிக முக்கியம். ஹல்லேலூயா. என்ன கிரியை செய்கிறீர்கள் என்பது முக்கியம், ரைட்? என்ன நல்லா கவனிங்க, ஏன்னா இதை நீங்க கவனிக்கலைன்னா இதை விட்டுருவீங்க. இயேசு கிறிஸ்து ஏற்கனவே நமக்கு நீதியை கொடுத்துட்டார். நான் என்னைக்கு இயேசுதான் தெய்வம் என்று நான் விசுவாசித்து இயேசு என் ரட்சகர், என் பாவங்களை மன்னித்தார் அப்படின்னு அறிக்கை செய்து வந்தனோ அன்னைக்கே நீதி எனக்குள்ள கொடுத்துட்டார். ஆனால் இந்த நீதியை வைத்து கொண்டு நான் இப்படியே உட்கார்ந்துருக்கேன். பலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீதியை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே செய்யறது இல்லை. கிறிஸ்துவின் நீதியை பெற்றுக்கொண்டு தங்கள் இஷ்டப்படி வாழ்கிறது, தாங்கள் நினைக்கிறதெல்லாம் செய்வது, செஞ்சுட்டு சொல்றது நான் என்ன செஞ்சாலும் என் பரலோகத்துக்கு ஆண்டவர் கொண்டு போயிடுவார்னு, நான் போய் அடைஞ்சிருவேன், பரலோகத்தை அடைஞ்சிருவேன். அடைய முடியாது. நல்லா கவனிங்க. முதலாவது காரியம் என்ன சொல்றாரு? செயல்படுத்தப்பட்ட நீதி. அந்த இடத்துல வெளிப்படுத்தல் 19 பரிசுத்தவான்களின் நீதிகளே அப்படின்னு சொல்லும்போது டிகாயோமா என்று சொன்னால் செயல்படுத்தப்பட்ட நீதி. ஓகே, கிரேக்கத்துல டிகாயோமா என்ற வார்த்தை இருக்கிறது. அது செயல்படுத்தப்பட்ட நீதி என்ற அர்த்தம். சோ செயலாற்றணும், ரைட். அடுத்ததாக என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும்? முதலாவது நீதி, ரெண்டாவது ரெண்டு காரியங்கள் பார்க்க போறோம். மல்கியா 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
Malachi chapter 2 verse 5.
அவனோடே பண்ணின என் உடன்படிக்கை ஜீவனும் சமாதானமுமாக இருந்தது. அவன் எனக்கு பயப்படும் பயத்தோடே இருக்க வேண்டும் என்று இவைகளை அவனுக்கு கட்டளையிட்டேன்.
ஓகே, அந்த பகுதியில யாரை குறித்து பேசி கொண்டிருக்கிறார்? அதுல கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா, லேவியோடு நான் பண்ணின உடன்படிக்கை. லேவி கோத்திரம் யாரு? ஆசாரியர்களும் லேவியர்களுமாய் இருந்தவர்களுடைய கோத்திரம், ரைட்? லேவி கிட்ட இருந்தா ஆசாரியர்கள் வந்தாங்க. ஆரோன் லேவி கோத்திரத்தின் உடையவர். ஆரோனுடைய குடும்பம் ஆசாரியத்துவத்துல நிலைநிறுத்தப்பட்டது. இப்ப அவர் என்ன சொல்றாரு? அவனோடு கூட நான் பண்ணுகிற உடன்படிக்கை என்னவா இருக்கிறது? ஜீவனும், ஓகே, ஜீவனும் சமாதானமும் லேவி கோத்திரத்தோடு மட்டும்தான் பண்ணுச்சா? ஆசாரியனோட மட்டும்தான் ஆண்டவர் பண்றாரா? வாசிங்களேன், ரோமர் 8ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள்.
அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
ம் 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 ஹல்லேலூயா.
மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம்.
ஆவியின் சிந்தையோ என்னது? ஜீவனும் சமாதானமுமாம். நல்லா கவனிங்க, அந்த மல்கியால சொல்லப்பட்டிருக்கிற அதே வார்த்தைகள் தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஏன்? ஆவிக்குரிய ஆசாரியத்துவத்தை பெற்றிருக்கிறவங்களுக்கும் அதே ஆசீர்வாதம் தான் உண்டு. ஹல்லேலூயா. ஆவிக்குரிய ஆசாரியத்துவத்தை பெற்றிருக்கிறவர்கள் தான் உண்மையிலே சொல்ல போனா ஆசாரிய ஊழியத்துக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவர்கள். ஸோ என்ன ஆசீர்வாதம் அதுல இருக்கு? ஜீவன் இருக்கு, சமாதானம் இருக்கு. எப்படிப்பட்ட ஜீவன் நமக்கு தெரியும். இந்த ரோமர் 8ன்னு வந்துட்டாலே ஆவியின் ஜீவன் நமக்குள் இருக்கிறது, உயிர்த்தெழுதலின் ஜீவன் நமக்குள் இருக்கிறது. பாவம் மரணம் என்கிற பிரமாணம் முறிக்கப்பட்டிருக்கிறது. ஜீவனின் ஆவியின் பிரமாணம் நமக்குள் கிரியை செய்கிறது. நாம் பந்தியில பங்கேற்கும் போதெல்லாம் என்ன சொல்றேன்? இயேசுவின் ரத்தம் என் பாவங்களை கழுவி சுத்திகரித்ததுன்னு சொல்லும் போதெல்லாம், இயேசுவின் ரத்தம் என் பாவத்தை சுத்திகரித்து விட்டபடியினால் சாவுக்கேதுவான சரீரம்தான். ஆனா சாவுக்கேதுவான இந்த சரீரத்திற்குள் உயிர்ப்பிக்கிற ஜீவனுள்ள தேவனுடைய வல்லமை வாசமாய் இருக்கிறபடியினால் ஆவியின் ஜீவன் எனக்குள் இருக்கிறது. ஹல்லேலூயா. மரணம் மேற்கொள்ள நினைக்கலாம், ஆனா தேவனுடைய ஜீவனின் ஆவி நமக்குள் இருந்தால் அந்த மரணம் நம்மளை மேற்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. அவருடைய ஜீவனின் ஆவி நமக்குள்ள இருக்குது, நாம் தான் மேற்கொள்ளுகிறோம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ரைட்? அதே போல பார்த்தீங்கன்னா சமாதானம். எப்படிப்பட்ட சமாதானம்? எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம். அப்படின்னா என்ன அர்த்தம்?
சுத்திலும் என் சூழ்நிலையை பார்த்தா எனக்கு சமாதானமே இருக்க கூடாது, எனக்கு கலக்கமும் தவிப்பும் தான் இருக்கணும். ஆனா நான் தேவனுடைய ஆவியினால நடத்தப்படுகிறதுனால என்னை சுற்றிலும் சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, எனக்குள்ள ஒண்ணு தெரியும், என்ன நடந்தாலும் என் தேவன் என்னை கைவிட மாட்டார். என் தேவன் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. சகலவற்றையும் செய்து முடிக்கிற வல்லமை அவருக்குள்ள இருக்கு. இதை அறிந்திருக்கிறதுனால எனக்குள்ள என்ன இருக்கு? சமாதானம் இருக்கு. எல்லாம் பார்த்து சொல்றாங்க, என்ன இப்படி இருக்கே சூழ்நிலை, நீ கவலைப்பட வேண்டிய சூழ்நிலையாச்சு, நீ என்ன பேசாம இருக்கிற, இப்படியே உட்கார்ந்து இருக்க, என்ன நடக்கும்? ஆனா தங்கள் தேவனை அறிந்திருக்கிறவர்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட மாட்டாங்க. என்ன நடந்தாலும் சரி நான் அசைக்கப்படுவதில்லை, என்ன நடந்தாலும் சரி என் தேவன் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. இப்ப அடுத்த ரெண்டு ஆசீர்வாதங்கள், கடைசி ரெண்டு வாசித்தரலாம். ஏசாயா 61:6.
நீங்களோ கர்த்தரின் ஆசாரியர் என்று சொல்லப்படுவீர்கள்.
ம் ஆ
உங்களை நமது தேவனுடைய பணிவிடைக்காரர் என்பார்கள்.
ம்
நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர்கள் மகிமையை கொண்டு மேன்மை பாராட்டுவீர்கள்.
ஆ ஓகே. நீங்களோ கர்த்தருடைய ஆசாரியர் என்று சொல்லப்படுவீர்கள். ரைட். அதுக்கப்புறம் ரெண்டு ஆசீர்வாதம் வருது. என்னன்னா செல்வமும் மகிமையும் வருகிறது. ஆனா இந்த நீங்களோ கர்த்தருடைய ஆசாரியர்கள் என்று சொல்லப்படுவீர்கள் யாரை சொல்லுகிறார்? வாசிங்க ஏசாயா 61:4.
அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே. இவர்கள் யாரா இருக்கிறார்கள்? அழிக்கப்பட்டதை, உடைந்து போனதை சீரமைக்கிறவர்கள் தான் கர்த்தருடைய ஆசாரியர்கள். உடைந்து போனதை மறுபடியும் கட்டி எழுப்புகிறவர்கள். இப்போ நம்ம சரீர பிரகாரமானதை பத்தி பேசிட்டு இருக்கோமா, ஆவிக்குரியதை பத்தி பேசிட்டு இருக்கோமா? ஆவிக்குரிய ஆசாரியத்துவம். ரைட். ஓகே. அப்பனா என்ன அர்த்தம்? நம்ம இடிஞ்சு போன கட்டடத்தை பத்தி பேசல, இடிஞ்சு போன பட்டணத்தை பத்தி பேசல, மனுஷருடைய வாழ்க்கையை குறித்து பேசுறோம். அவங்க வாழ்க்கையே இடிஞ்சு போய் அவங்க வாழ்க்கையில நம்பிக்கை இல்லாம உடைஞ்சு போன ஒரு வாழ்க்கையா இருந்தா கற்ற பொறுப்பு யாருடைய பொறுப்புங்க? பக்கத்துல உங்களை இருக்க உங்களை தட்டி சொல்லுங்க, என் பொறுப்பு. உங்க பொறுப்புன்னு சொல்லுவேன்னு நினைச்சீங்கல்ல? சொல்லுங்க, அவங்கள திரும்ப பார்த்து சொல்லுங்க, என் பொறுப்பு. அடுத்தது உங்க பொறுப்பு. சொல்லலையே, திரும்பி பார்த்து அவங்கள நீங்க புரிஞ்சுக்கல, திரும்பி பார்த்து சொல்லுங்க, முதலாவது என் பொறுப்புங்க, ஆனா ரெண்டாவது உங்க பொறுப்பும் கூட தான், நீங்களும் கட்டணும். இடிந்து போன வாழ்க்கையை என்ன செய்யணும்? திரும்ப எடுத்து கட்டணும். ஹல்லேலூயா. அப்போதான் என்ன செய்யப்படுவீர்கள்? கர்த்தருடைய ஆசாரியர்கள் என்று அழைக்கப்படுவீர்கள். சரி, அப்படி நீங்க கட்டும்போது என்ன ஆசீர்வாதம் வரும்? நல்லா கவனிங்க. இந்த அதிகாரத்தினுடைய ஆரம்பமே இயேசு கிறிஸ்து சொல்றாரு, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். இருக்கிறார். எதுக்கு இருக்கிறார்? என்னத்தை நான் செய்யணும்? சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு, கட்டுண்டவர்களை விடுதலை செய்வதற்கு, காயப்பட்டவர்களுடைய காயத்தை கட்டுவதற்கு. ரைட்? நல்லா கவனிங்க. சுவிசேஷம் அறிவிக்கிறதோட இயேசு கிறிஸ்து நிறுத்திடல. என்ன சொல்றாரு? காயம் கட்டுதல், சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்குதல், பிராக்டிக்கல் வேஸ். நல்லா கவனிங்க. சுவிசேஷத்தை வாயினால மட்டும்தான் அறிவிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வாழ்க்கையினால நம்ம அறிவிக்கலாம். நம்ம எப்படி வாழ்றோன்றதை வச்சு நீங்க சமுதாயத்துக்கு எதுவுமே சொல்லாமலே சமுதாயம் உங்கள்கிட்ட இருந்து சுவிசேஷத்தை பார்த்துரும். நீங்கள் வாசிக்கப்படும் நிருபங்களாய் இருக்கிறீர்கள். எப்போது? நீங்க நற்கிரியைகளை மற்றவர்களுக்காக செய்யும் போது. ஆண்டவர் உங்களை எவ்வளவு ஆசீர்வச்சிருக்கிறார் யோசிச்சு பாருங்க. ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லாம இருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல நீங்க போராட்டமான ஒரு சூழ்நிலையை நீங்க சந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனா உங்களுக்கு இருக்கிற ஆசீர்வாதத்தை கொண்டு மற்றவர்களை என்ன செய்யுங்க? காயம் கட்டுங்க, சிறைப்பட்டவனை விடுவிக்கிறதுக்கு பிரயாசப்படுங்க. இதெல்லாம் ஆவிக்குரிய ஊழியம்தான். உட்கார்ந்து முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. பசியா இருக்கிறவனுக்கு ஆகாரம் கொடுங்க. Practical, show your love. ஒரு பக்கம் சுவிசேஷம் அறிவிக்கிறதும் நம்ம கடமை, ஆனா இன்னொரு பக்கம் அன்பு காட்டுறதும் நம்முடைய கடமை. வாசிங்களேன், மத்தேயு 4ஆம் அதிகாரம் 8-10 வரைக்கும். Matthew chapter 4 verses 8 to 10.
மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார்.
ஆ ஓகே, என்ன சொல், இந்த கான்வர்சேஷனுடைய சாராம்சம் என்னன்றது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்ததுக்கு காரணம் என்ன? மனுஷன் இழந்த மகிமையை திரும்ப பெற்று தருவதற்கு. ரைட்? அப்போ சாத்தான் சொல்றான், உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் இயேசுவை நிறுத்திட்டான். சொல்றான், இதோ பார், உங்க ஆதாம் இழந்த மகிமையை பார், என்கிட்ட என்ன செஞ்சான்? என் பேச்சுக்கு செவி கொடுத்தான்ல, இந்த கனியை புசி, புசிக்க கூடாத கனி புசின்னு சொன்னா நான் புசிச்சேன். அவன் புசிச்சான். புசிச்ச உடனே இந்த உலகமே என்ன செஞ்சிருச்சு? என் கீழே வந்துருச்சு. ராஜ்யங்களின் மகிமையெல்லாம் என்கிட்ட இருக்கு. இப்போ நான் இது எல்லாத்தையும் பார்சலா அப்படியே போட்டு திரும்ப உமக்கு தந்துடுறேன். நீர் செய்ய வேண்டியது ஒன்று மாத்திரம்தான். என்ன செய்யணும்? எனக்கு முன்னாடி மண்டிட்டுறணும். சிம்பிளா சொல்லப்போனா பிசாசு என்ன சொல்றான்? நீர் ஏன் சிலுவைக்கு போகணும்? ஏன் அவ்வளோ கஷ்டப்படணும்? ஏன் மறிக்கணும்? அதை செய்யாம சும்மா என் முன்னாடி மண்டி போட்டா மட்டும் போதும், நான் என்ன செஞ்சிடுறேன்? எல்லாத்தையும் திரும்ப கொடுத்துட்றேன். இயேசு என்ன செய்தார்? என்ன செய்தார்? அவர் அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்றதுல வெறும் அந்த ஒரு சென்டென்ஸ் மட்டும் இல்லை, 1000 அர்த்தம் இருக்கு. என்ன சொல்றாருன்னா, மகிமை எனக்கு வேணும் தான், ஆனா நீ சொல்ற வழியில எனக்கு மகிமை வேண்டாம். எனக்கு என் பிதா வைத்திருக்கிற வழி, அது சிலுவைக்கு செல்வதா இருந்தாலும் சரி, அது என்னுடைய சுயத்தை சிலுவையில அறைகிறதா இருந்தாலும் சரி, அதுதான் எனக்கு வேண்டும். பல நேரத்துல எனக்கு இது வேணும்னா வேணும், என் மாம்சம் விரும்புறதை நான் பெற்று தந்துடணும், என் இஷ்டப்படி நான் வாழ்ந்துடணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதன் முடிவு மகிமையை கொண்டு வராது. அதன் முடிவு மகிமையை கொண்டு வராது. பக்கத்துல இருக்கவங்கள பார்த்து சொல்லுங்க, அதன் முடிவு மகிமை கொண்டராது. எப்போ மகிமை வரும்? உங்க வழியில இல்ல, அவர் வழியில போகும்போது தான் மகிமை அது கொண்டு வரும். ஹல்லேலூயா. உங்க வழியில அல்ல, அவருடைய வழியில போகும்போது தான் மகிமையை அது கொண்டு வரும்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ரைட். இப்போ நீங்க இந்த கிறிஸ்துவனுடைய வழியை பின்பற்றினால் என்ன செய்வார்? வாசிக்கலாம். நீதிமொழிகள் 13:22. Proverbs chapter 13 verse 22.
நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான்.
ஆ ஆ ஆ ஆ சரி, இந்த வசனத்தை பாஸ்டர்ஸ் ஆகிய நாங்கள் மேடையிலிருந்து பேசுறதுனால உடனே எல்லாம் பட்டம் கட்டிடுறான்.
பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும்.
என்னன்னா, இந்த பாஸ்டர்ஸ் தான் எல்லாருடைய பணத்தையும் பிடுங்குறாங்க, இந்த பாஸ்டர்ஸ் தான் எல்லா பணத்தையும் அனுபவிக்க நினைக்கிறாங்க. ஏங்க, அந்த வசனம் உங்களுக்காக எழுதப்பட்டிருக்குது. அல்லேலூயா. அந்த வசனம் யாருக்காக எழுதப்பட்டிருக்கு? பக்கத்துல இருக்கவங்களை தட்டி சொல்லுங்க, உங்களுக்காக எழுதப்பட்டிருக்கான். பாஸ்டர்ஸ்க்காக மட்டும் இல்ல, ஆசாரிய ஊழியத்தை நிறைவேற்றுகிற எவருக்கும் தேவன் என்ன சொல்லி இருக்கிறார்? பாவியின் ஆஸ்தி உனக்காக சேர்த்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.